இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு பக்கபலமாக இருந்து பணியாற்றி இருக்கக்கூடிய அவருடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருந்திருக்கக்கூடிய நண்பர்களை, தோழர்களை, சகோதரிகளை, சகோதரர்களை எல்லாம் ஏறக்குறைய ஒரு முப்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து பேர்களை பல்வேறு கட்சிகளிலிருந்து அவர்களும் விலகி திராவிட முன்னேற்ற கழகமாம் நம்முடைய தாய் கழகத்திலே வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அவர்களை வருக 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 என வரவேற்கிறேன். என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளை என்று கழகத்தோடு கட்டுப்பட்டு வைத்திருக்கக்கூடிய சொன்னார்களே, நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் வரப்போகிறது. அந்த நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து வரப்போகிறதா, அல்லது அந்த தேர்தல் வருவதற்கு முன்பு இருபது தொகுதிகளில் இடைத்தேர்தல் வரும் வரும் என்று செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம். மத்தியில ஆளக்கூடிய மோடி அரசாங்கமாக இருந்தாலும், மாநிலத்தில் ஆளக்கூடிய எடப்பாடி அரசாங்கமாக இருந்தாலும் ஆள்வதற்கு தகுதி இல்லாத நிலையில இந்த இரண்டு ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில இங்கு வந்து இங்கே சேர்ந்திருக்கிறீர்கள். ஒரு திரைப்படத்தில் வசனம் வரும், லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வரணும்னு சொல்லுவாங்க. தாமதமாக வந்திருந்தாலும் சரியான இடத்திற்கு வந்திருக்கிறீர்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆட்சியை நடத்தக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு செய்யாதுரை, சேகர் ரெட்டி போன்ற ஒரு சிலரை திருப்திப்படுத்தினால் போதும். அதே போல மத்தியில் இருக்கக்கூடிய பிரதமர் மோடிக்கு நாடு முழுவதும் சுற்றி கொண்டிருந்தால் போதும், அவருக்கு வேற வேலை எதுவும் கிடையாது. வரியில சொல்லணும்னா அந்த அமைச்சரவையை பொறுத்த வரையிலும் கிரிமினல் கேபினட், ஒரே வரிதான், கிரிமினல் கேபினட் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டின. இதுவரைக்கும் மீது ஏதாவது அது சம்பந்தமாக வழக்கு போடுவார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருந்த இதுவரைக்கும் வழக்கு போடல. ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஸ்டாலின் உண்மையைத்தான் சொல்லியிருக்கிறான், எனவே வழக்கு போட முடியாது என்று அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். என்ன காரணம்? போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிறார். இதை விட்டுவிட்டால் உங்களுக்கு அதிகம் கோபம் வரும் என்பது எனக்கும் தெரியும்.
அவரை பற்றி நான் சொல்லல, ஒரு பிரபலமான ஆங்கில பத்திரிகை டைம்ஸ் ஆஃப் இந்தியா, அந்த ஆங்கில பத்திரிகையில ஆதாரத்தோடு எடுத்து வெளியிட்டிருந்தார்களே, இரண்டாயிரம் பேருந்துகள் வாங்கியதில் முன்னூறு முன்னூறு கோடி ரூபாய் டெண்டரில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற ஆங்கில ஏடு ஆங்கில ஏடு சுட்டி காட்டியிருக்கிறது. செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கார் நிறுவனத்திற்காக டெண்டர் விதிகள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது. டெண்டர் கொடுத்த கார் நிறுவனத்தை டெண்டருக்கு முன் நடக்கக்கூடிய கூட்டத்திற்கு அழைக்கல, டெண்டர் பிரிக்கப்படும் போது அழைக்கல. இதையெல்லாம் நான் ஏதோ வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல, ஆதாரத்தை கையில் வைத்துக் கொண்டு பேசுகிறேன். நான் கலைஞருடைய மகன், எதையும் போற போக்கில பேசிட்டு போக மாட்டேன். முன்னூறு கோடி ரூபாய்க்கு பேருந்து வாங்கக்கூடிய டெண்டரில முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது என்று பத்திரிகைகள் குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் தான் இன்றைக்கு போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் அவர்கள். இந்த மாவட்டத்தில் இந்த விஜயபாஸ்கர், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்னொரு விஜயபாஸ்கர். சுக்காப்புகள் ராஜேந்திர பாலாஜி மீது அதிக சொத்து சேர்த்த வழக்கு. இதெல்லாம் போதாது, இந்த முட்டையில ஊழல், பருப்புல ஊழல், நிலக்கரியில ஊழல், மின்விளக்கு வாங்குவதிலே ஊழல் என்று பல அமைச்சர்கள் மீது ஊழல்களோ லஞ்சமோ தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் நான் சொன்னேன், இது ஒரு கிரிமினல் கேபினட், கிரிமினல் கேபினட் என்று நான் சொன்னது இதற்காகத்தான். இவ்வளவு குற்றம் செய்தவர்களை, தொடர்ந்து இன்னமும் குற்றம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களை காப்பாற்றிக் கொண்டிருப்பது யார்? இந்த கிரிமினல் கேபினட்டை காப்பாற்றிக் கொண்டிருப்பது யார்? நான் கேட்கிறேன், இது என்ன பெரும்பான்மை ஆட்சியா? பெரும்பான்மை உறுப்பினர்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியா? கிடையாது. பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை சர்வாதிகாரமாக ஒரு சபாநாயகர் அந்த பதவியிலிருந்து நீக்க உத்தரவிட்டார். அது ஒரு பக்கம். அடுத்து பதினோரு சட்டமன்ற உறுப்பினருடைய நிலை இப்ப உச்ச நீதிமன்றத்தில் ஓ பி எஸ் உள்ளிட்ட பதினோரு சட்டமன்ற உறுப்பினருடைய நிலை என்று. ஆனா அதை பற்றி அவர் கவலைப்படுகிறார். அவர் செய்திருக்கக்கூடிய ஒரே சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் உள்ள உலக அளவில் இருக்கக்கூடிய பிரதமர்கள் எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது அதிகம் உலகம் சுற்றிய பிரதமர் யார் என்று கேட்டால் மோடி, மோடி, மோடி தான். அதுதான் மிகப்பெரிய சாதனை.
இதை விட கொடுமை என்ன தெரியுமா? எவ்வளவு பாதிப்பு என்று கூட ஒரு கணக்கெடுத்து வெளியிட முடியாத நிலையில இன்றைக்கு ஆட்சி இருக்கு. உள்ளாட்சி தேர்தல் முறையாக நடைபெற்றிருந்தால் மக்களுக்கு ஓரளவுக்கு உதவி செய்திருக்க முடியும். அதையாவது நடத்தினார்களா? நடத்தினால் திமுக வெற்றி பெற்றுவிடும் என்ற ஒரு அரசியல் நோக்கத்தோடு ஓர வஞ்சனையோடு தேர்தலை நடத்தாமலே செய்துவிட்டார்கள். எதிலுமே ஆக்கபூர்வமான அறிவுபூர்வமான செயலை செய்வதற்கான ஆர்வமோ சிந்தனையோ இந்த இடம். மோடியாவது தன்னை ஒரு மன்னராகத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு கடவுளாகவே நினைத்து ஒரு அவது அவதாரம் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பழனிசாமி தன்னை தன் மனசுக்குள்ள ஒரு கோவிலை கட்டிக்கொண்டு சாமியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கஜா புயல எட்டு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டு அறுபத்தஞ்சு பேர் இறந்து போயிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். லட்சக்கணக்கான மரங்கள் சாய்ந்து டெல்டா மாவட்டத்தில் விவசாயமே அழிந்து போயிருக்கிறது. உடனடியாக பார்க்க வந்தாரா மக்களை காப்பாற்றக்கூடிய இந்த சாமி? ஆக மக்களை காப்பாற்றுகிற சாமி அல்ல, மக்களை ஏமாற்றுகிற ஆசாமி தான் இந்த பழனிசாமி. முதலமைச்சர் எங்கே எங்கே என்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்கிறார்கள். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். அதற்கு பிறகு ஒரு ஹெலிகாப்டரில் ஒரு சில நிமிட நேரம் வானத்தை சுற்றிவிட்டு பேருக்கு ஒன்று ரெண்டு இடங்களில் போய் அவர்கள் செட்டப் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த இடத்திலே போய் விசாரித்து விட்டு வந்திருக்கிறார். நான் கேட்கிறேன், எந்த அமைச்சரும் பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு சென்று பார்த்தார்களா? போக முடியல. ஒரு அமைச்சர் காரை விட்டுட்டு, ஒரு அமைச்சர் ஓஎஸ் மணியன் காரை விட்டுட்டு செவரேறி குதிச்சு திருடுற மாதிரி திருட திருட போற போற மாதிரி அவன மாதிரி செவரேறி குதிச்சு ஒரு பைக்கில் ஏறி தப்பி ஓடி இருக்கிறார். நான் இப்ப சொல்றேன், டெல்டா பகுதியில் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் உள்ள எந்த பகுதிக்கும் பிஜேபி அதிமுக வர இருக்கக்கூடிய தேர்தலை ஓட்டு கேட்க கூட நீங்க வர முடியாது. ஓட ஓட விரட்டி அடிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த நாட்டுக்காக பலமுறை சிறை சென்றவர்கள் சிறைக்கு போக போறீங்க. நம்முடைய செந்தில் பாலாஜி சொன்னது மாதிரி ஆட்சி மாற்ற வந்த அடுத்த நாள் அல்ல, அடுத்த வினாடி.
இந்த நாட்டுக்காக பலமுறை சிறை சென்றவர் என்று எடப்பாடி சொல்றார். எந்த நாட்டுக்காக போனீங்க சொல்லுங்க கொஞ்சம். எந்த நாட்டுக்காக எந்த நாட்டில் போய் சிறையில் இருந்தீங்க சொல்லுங்க. இதோட இன்னொன்னு, நான் விவசாயி அடிக்கடி சொல்லுகிறார், நானும் விவசாயி நானும் விவசாயி. அரசு பணத்தை கொள்ளையடிக்கிறதுல இல்லாதி உள்ள கில்லாடி கில்லாடி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த எடப்பாடி பழனிசாமி. விவசாயி விவசாயி சொல்றீங்க, விவசாயி கடனை தள்ளுபடி செஞ்ச நேரத்தில் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று தடை உத்தரவு பெற்றவர் இந்த எடப்பாடி பழனிசாமி. இவரா விவசாயி? நான் கேட்கிறேன். இந்த விவசாயி தான் கதிராமங்கலத்தில் விவசாயிகளுக்காக போராடியவர்கள் மீது தடியடி பிரயோகம் நடத்தி பேராசிரியர் ஜெயராமன் உள்ளிட்ட பல பேர் மீது தேச துரோக வழக்கு போட்டவர் இந்த எடப்பாடி பழனிசாமி. நெடுவாசல்ல விவசாயிகளுக்காக போராடிய மாணவி வளர்மதி மீது குண்டர் சட்டம் போட்டது எடப்பாடி பழனிசாமி. பதிமூணு மாவட்டங்கள் இன்றைக்கு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. விளைநிலங்கள்ல மின்கோபுரம் அமைக்கிற பிரச்சனை இன்றைக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து போராடக்கூடிய விவசாயிகளை கொடுமைப்படுத்துகிற நிலையில் இருக்கக்கூடியவர்தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கப்பா போக்கத்த பசங்களா, நான் கேட்கிறேன். விவசாயிகள் இந்த பொய்ய நீண்ட நாட்கள் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது.